பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. காலையில் நூற்றி தொண்ணூறு இடங்கள் எங்களுடைய கூட்டணிக்கும், ஐம்பது இடங்கள் ஐஎன்டிஏ கூட்டணிக்கும் பாக தேர்தல் அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ தற்சமயம் நூற்றி எண்பத்தெட்டு என்று சொல்கிறார்கள். நிச்சயமாக நூற்றி தொண்ணூறுக்கு மேலே வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். அதே நேரத்தில் நமது தமிழக முதலமைச்சர், மதிப்புக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்களும் அங்கே பீகாருக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தாங்க. ஐஎன்டிஐ கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லி பிரச்சாரத்தை பண்ணிட்டு வந்தாங்க. ஓட்சோரி ஓட்சோரின்னு மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே மக்கள் பாரத பிரதமர் narendra modi அவர்களுடைய மத்திய அரசினுடைய ஆட்சிக்கும் பீகார் மாநிலத்தில் மதிப்புக்குரிய நிதிஷ்குமார் அவர்கள் செய்த ஆட்சிக்கும் மீண்டும் ஒரு அங்கீகாரம், இவர்கள்தான் வேண்டும் என்கின்ற ஒரு அங்கீகாரத்தை தருகின்ற வகையில் இன்றைக்கு வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. சீஃப் மினிஸ்டர் வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற சொன்ன தேஜஸ்வி யாதவ் அவர்களே இப்பொழுது ஆறாயிரம் ஓட்டு பின்தங்கி கொண்டிருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது. நிச்சயமாக மாலைக்குள் எல்லா முடிவுகளும் வந்து மீண்டும் பீகார் மாநிலத்தில் நல்லதொரு ஆட்சி அமைய, அதுவும் பாரத பிரதமர் narendra modi அவருடைய ஆசையோடு ஒரு நல்லாட்சி அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இந்த அளவுக்கான வெற்றியை எதிர்பார்த்தீங்களா? இத்தனை தொகுதி நூற்றி தொண்ணூறு.
அதாவது உறுதியாக எல்லா இடங்களிலும் வெற்றி பெறும். அதாவது எங்கள் எங்களுக்கு மட்டும் என்னென்னா, அந்த ஆட்சியை வந்து இவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி, சிஏஏ இந்திய குடியுரிமை சட்டம், அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எல்லாரும் இங்கே இஸ்லாமியர்கள் எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. என்கிட்ட எல்லாரும் மாமன் மச்சான் மாப்பிள்ளைன்னு தான் பழகிட்டு இருக்கோம். யாராவது இங்கேருந்து போன மாதிரி தெரில. அப்போ அப்போ முதலமைச்சர் சொன்னதெல்லாம் என்னது? பொய். நீட் தேர்வை கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நீட் தேர்வை ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? சொன்னது பொய். எதை எடுத்தாலும் பொய்யை சொல்லியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய அது பேர் தான் கோயபல்சு தத்துவம் அப்படிம்பாங்க. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்ல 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 அது உண்மையாகிவிடுங்கிற கருத்தில் நம்பிக்கை உள்ளவங்க அவங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அதை நிச்சயமாக நம்ப மாட்டாங்க.
பாஜக தமிழகத்துல கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கு மறுபடியும் ஏதாவது இப்போ இந்த தேமுதிக, இந்த தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகளை நமக்கு இணைக்கிறதுக்கு ஏதாவது நீங்க வாய்ப்பு இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்ல அது ஏதாவது பேச்சுவார்த்தை?
இல்லை, இப்போவே இப்போவே நாங்கள் வலுவாக தான் இருக்கிறோம்.
வலுவுக்கு வலு சேர்க்கிற வகையில் எதுவும் வந்தால் அதை அப்புறம் பார்க்கலாம்.
வாய்ப்பு இருக்கா பெரிய கட்சிகள் வர்றதுக்கு?
வரும் வாய்ப்பு வரலாம். அதாவது தேர்தலுங்கும் போது நான் நேற்று கூட ராமநாதபுரத்தில் பேட்டி கொடுத்தேன். அரசியலை பொறுத்தவரை நிரந்தர நண்பர்கள் நிரந்தர பகைவர்கள் அப்படிங்கிறது யாரும் கிடையாது. ஒரு சமயத்தில் ராஜாஜி, அண்ணா எல்லாருமே கூட்டணி சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் அதை யாருமே எதிர்பார்க்கலை. ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்கள் நிறையா மாற்றங்கள் இருக்குது. இன்னும் நவம்பர் பதினஞ்சு, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி,
இப்போ செங்கோட்டையன் தற்போது சொல்லியிருக்காரு, பாஜக தான் என்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பேசியிருக்காரு. ஆனா முன்னாடி சொன்னா என்ன யாரும் பேசவே இல்லை, நான் டெல்லிக்கு வந்து வேற ஒரு விஷயமா தான் சந்திக்க போனேன். இப்போ அவங்கள வந்து இயக்குற மாதிரி ஒரு செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்கீங்க?
நீங்கள் சொன்ன கருத்துலேருந்தே நான் சொல்கிறேன். அதில் முன்னுக்கு பின் முரணாக இருக்கா இல்லையா? நீங்கள் கேட்ட கேள்வியிலே அவர் சொன்ன பதிலில் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. அப்போ நம்ம அதை எப்படி பார்க்க முடியும்?
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து தான் இந்த வெற்றி வாங்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சியினுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
இந்த வேற ஒண்ணும் இல்ல.
அந்த ஜன்சுராஜ் அவர் இவர் பிரசாந்த் கிஷோருடைய கட்சி அவர் அவரோட அபிஷியல் வெப்சைட்லேயே இதை போட்டிருக்காரு, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட வெற்றி. எப்படி பார்க்குறீங்க? தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லா வங்கி கணக்கிலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட அவங்க ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்கிலையும் அந்த பணம் போய் சேர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. மகாராஷ்டிராலையும் இது போன்ற நிலை தான் எட்டப்பட்டுச்சு. மீண்டுமாக பணம் கொடுத்து வாங்கப்பட்ட வெற்றி அப்படின்னு எதிர்கட்சியோட குற்றச்சாட்டு.
அதாவது யாருக்கு எது கொடுத்தாலும் மக்கள் மனது வைத்தால்தான் ஓட்டு போட முடியும். பணம் கொடுத்தா மட்டும் யார் ஓட்டு போட்டுருவாங்க? மக்கள் மனது இவர்கள் ஆள வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டால் அது ரூபா கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் ஓட்டு போடுவாங்க.
இல்ல, இப்போ சேகர் பாபு சொல்லியிருக்காரு, ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை மிக கடுமையா வளர்த்தவர் வந்து Annamalai. ஆனா இப்போ அவர் அமைதியாயிட்டாரு. குறிப்பா இப்ப நயினார் நாகேந்திரனுக்கு கொடுத்திருக்காங்க. இவரும் மூன்று மாதமோ இல்ல நான்கு மாதங்களோ மியூசிக்கல் சேர் மாதிரி தான் அந்த பாரதிய ஜனதாவோட கட்சியோட தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் சொன்ன உண்மைதான். அவர் சொன்ன உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி. அவர் சொன்ன உண்மை, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒரு ஆளுக்கு மூணு வருஷம் தான் பதவி. எனக்கு வந்து ஆறு மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது.
இல்ல, அவரு உங்களுக்கு நாலு மாசம் தான் தேர்தலுக்கு பிறகு அவர் மியூசிக் சேர் மாதிரி மாறி அவரு திராவிட கட்சியில ஒரு தூரம் பேசுறாருன்னா அவர் கட்சியில அவரோட தலைவரா ஏற்க முடியுமான்னு, தலைவராக முடியுமா தான் எல்லாரும்.
அது அவர் கட்சியில் சொல்லலாமே தவிர அடுத்தவங்க இப்போ இது ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி குடும்ப கட்சி கிடையாது. சேகர்பாபு குடும்ப கட்சியில் இருக்கார். அவர் கருத்துக்களை சொல்லலாமே தவிர அவர் துணை முதலமைச்சரோ முதலமைச்சர் ஆக முடியாது.
சரி.
பாரதிய ஜனதா கட்சியில் யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம், யார் வேணாலும் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம். இப்போ இப்போ இதே மாதிரி தைரியமாக இதே மாதிரி தைரியமாக மதிப்புக்குரிய சேகர்பாபு அவர்கள் திமுகவில் யார் வேண்டாலும் முதலமைச்சராகனு சொல்ல முடியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
நான் இப்போ தைரியமாக சொல்கிறேன்.
நான் இப்போ தைரியமாக சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சியில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவருக்கு பிறகு இன்னொருத்தர் வரலாம், ஆனால் அவர் குடும்பத்தோடு வர முடியாது. இதே கருத்தை மதிப்புக்குரிய சேகர் பாபு என்னுடைய நண்பர் தான். இப்போ நேற்று கூட ஃபோன் போட்டேன், கிடைக்கல. உண்மையை தான் சொல்கிறேன் நான். இதே மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்ல முடியுமா தைரியமாக? நாளை ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எங்கள் திமுகவில் யார் வேண்டுமானால் முதலமைச்சராகலாம், இந்த கருத்தை அவர் சொல்ல முடியுமா? அவர்
சார், எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவோட கண்ட்ரோல்ல தான் இருக்குன்ற மாதிரி தொடர்ச்சி எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சுட்டு வராங்க சார்.
வரும் சட்டப்பேரவை தேர்தலில் நீங்க முதலமைச்சர் வேட்பாளரா?
எப்படி பாக்குறீங்க சார்?
நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர்.
துணை முதலமைச்சர்
முதலமைச்சர் வேட்பாளர்
அது அவர் தீர்மானிப்பார்.
யார்?
முதலமைச்சராக வரக்கூடியவர் யார் முதலமைச்சர் வேண்டும் என்று நினை இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சர் வந்து ஒரு குடும்பத்தின் கட்சியில் தானே இருக்கு.
ஓபிஎஸ் இருந்தார்ல, ஏடிஎம்கேல ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் இருந்திருக்காரு.
ஆமாம், ஓபிஎஸ் இருந்திருக்காரு. அது மாதிரி அது வரலாம், வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. துணை முதலமைச்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நீங்க துணை முதலமைச்சர் வேட்பாளர்.
நீங்க வரலாம், நீங்க வரலாம்.
அது மக்கள் தீர்மானம். முதல்ல நான் எலெக்ஷன் எனக்கு சீட்டு கிடைக்கணும், மக்கள் ஓட்டு போடணும், நான் ஜெயிக்கணும், அதுக்கு பிறகு உள்ள விஷயங்கள்.
திருநெல்வேலி தொகுதியில கண்டிப்பா நிச்சயமாக வெற்றி பெறணும் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி அவங்க ஒரு ஆர்டராகவே போட்டிருக்காரு முதலமைச்சர். என்ன காரணம்?
அப்போ ம இரநூத்தி முப்பத்தி மூணில் ஜெயிக்க வேண்டாமா?
உங்க மேல உள்ள ஒரு வரக்கூடிய
இரநூத்தி முப்பத்தி மூணில் ஜெயிக்க வேண்டாமா?
திருநெல்வேலி மிச்ச தொகுதியெல்லாம் ஜெயிச்சிருவோம்னு நம்பிக்கை இருக்கலாம் அவருக்கு.
ஓ, அப்படி சொல்கிறீங்களோ?
திருநெல்வேலி தொகுதி வந்து ஒரு டஃப்பான தொகுதியாக அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக Nainar Nagendran ஒரு முக்கியமான மாநிலத்தில் ஒரு முக்கியமான வேட்பாளர், அவர் தோற்கடிக்கப்பட வேண்டும் முதலமைச்சர் நினைக்கிறாரா?
நீ முதல்ல சொன்னதை பார்த்தா, அதாவது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த மட்டும் நான் கேட்டதெல்லாம் முதலமைச்சர் செஞ்சுருக்காங்க. எனக்கு நான் கேட்டேன், கல்லூரி தந்தாங்க, பாலங்கள் தந்தாங்க. தனிப்பட்ட முறை எங்களுடைய நட்பு என்பது மிக ஆழமானது. அதே நேரத்தில் அவருடைய கட்சியாக என்னுடைய கட்சியான்னு வரும்போது அவருடைய கட்சியை ஜெயிக்க வேண்டும் நினைப்பது அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அவர் அப்படி சொல்லியிருந்தால் அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
சார், எலெக்ஷன் கமிஷன் வந்து தொடர்ச்சியா பாஜக கண்ட்ரோலா இயங்குதுன்ற மாதிரி எதிர்க்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு ஆதரவாக இருந்துச்சா தேர்தல் கமிஷன்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஜெயிக்கும்போது அங்கே வந்து தேர்தல் கமிஷன் திமுகவோட ஆதரவாக இருந்துச்சா?
இல்ல, நடந்து முடிஞ்ச நடந்து முடிஞ்ச
திமுகவோட அறிவு திருவிழா பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னய்யா,
திமுக திமுக இப்ப நடத்துருச்சு நடத்தின அறிவு திருவிழா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை பற்றிலாம் நான் கருத்து சொல்ல விரும்பலை, விட்டுருங்க.
சார், அறிவு திருவிழால அறிவு திருவிழால
இல்ல இந்த நடந்து முடிஞ்ச அந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்துல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை நீக்கி தான் பீகார்ல வந்து இந்த வெற்றியை பெற்றிருக்கிறதா காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டுறாங்க.
நான் எத்தனை தடவை உங்களுக்கு இந்த இதே உங்கள் ப்ரெஸ் மீட்டில், நம்ம ஊரில் உள்ள ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தேன். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அங்கே வந்து டிலீட் பண்ணாங்க. முப்பது லட்சம் பேர் இறந்து போனாங்க, சர்டிஃபிகேட் இருக்குது.
முப்பது லட்சம் பேர் இறந்து போய் இருபத்தெட்டு லட்சம் பேர் அங்கே ஊர்லேயே இல்லை. எப்படி இல்லாத இடத்துக்கு எப்படி வாக்காளர் போடணும்னு நினைக்கிறீங்க? எப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, எப்படி நீங்கள் கேட்குறீங்க? எனக்கு அது புரியவே இல்லை. ஒரு ஊரில் ஒரு வீட்டில் வாக்காளர்கள் இல்லை, இறந்து போயிட்டாங்க, அதுக்கு ஓட்டு வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
அப்ப கடந்த தேர்தல்கள் எல்லாம் அவங்க வாக்குகளை வாங்கி தான் இருபது வருஷமா நீங்க உங்க கூட்டணி தான் அங்க ஆட்சியில் இருக்குது. ஒரு முறை மட்டும்தான் அவர் எதிர்கட்சி கூட்டணியோட இருந்தாரு.
நல்ல நல்ல கேள்வி, உண்மையிலே நல்ல கேள்வி.
இப்ப அப்ப நீங்க அப்ப கடந்த அவங்க ஓட்டுகளெல்லாம் வாங்கி தான் நீங்க ஜெயிச்சீங்களா?
இல்லை இல்லை, அதில் இருந்தால் இன்னும் லீடிங் வந்திருப்போம். இல்லை, இந்த இதெல்லாம் டிலீட் பண்ணாமல் இருந்தால் நாங்கள் இன்னும் இப்போ நூற்றி தொண்ணூறில் தான் போயிட்டுருக்கு, இரநூத்தி நாற்பத்தி மூணு வந்திருப்போம். கரெக்டா? இரநூத்தி நாற்பத்தி மூணு வந்திருப்போம்.
போன நூத்தி இருபத்தஞ்சு ஜெயிச்சு இப்ப நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, அப்ப அது கூடி இருக்கிறத விட.
ஆமாம்,
இல்ல, கூட்டணிங்கிறது அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்தல் அந்த ஏற்கனவே ஜேடியு BJP கூட்டணி மட்டும் இல்ல, தேர்தல் ஆணையமும் கூட்டணி, பணம் கொடுக்கறத கண்டுக்கிடல.
நான் அதுக்கு தான் சொன்னேன், அதுக்கு தான் நான் இப்போ சொல்கிறேன். தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவோட கூட்டணி இருந்துச்சா? அதுதான் நான் கேட்குறேன். அப்போ மட்டும் நீங்கள் ஜெயிக்கும் போது மட்டும் அது உங்களுக்கு வந்து கூட்டணி இல்லை, இப்போ மட்டும் நாங்கள் ஜெயித்தா மட்டும் தேர்தல் ஆணையம் எங்களுடைய கூட்டணி சொன்னால் அதை எப்படி ஒத்துக்கொள்ள முடியும், எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இல்லை, இப்போ எஸ்ஐஆர் வந்து தொடர்ந்து பிஎல்ஓ மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் மனு இது கொடுத்துட்டு இருக்காங்க, விண்ணப்பம் கொடுத்துட்டு இருக்காங்க வந்து. ஆனால் தொடர்ந்து அதில் பல்வேறு குற குளறுபடி இருப்பதா திமுக தொடர்ந்து தங்கள் போராட்டத்தில்
நீங்கள் இந்த அண்ணா பல்கலைக்கழக இந்த சாரை சொல்கிறீங்களா? எஸ்ஐஆர் அந்த சாரா கேட்குறீங்க?
இல்லை, வாக்காளர்
வாக்காளர்.
இப்போ இந்த வாக்காளர் இப்போ இல்லை, நான் பழசு அண்ணா
சிறப்பு திருத்தம். இப்போ அந்த சாரை அந்த சாரை எல்லாருமே மறந்துட்டாங்க. இப்போ அந்த
அது மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா உள்ள ஒருத்தன் இருக்காங்களா ஜெயிலுக்குள்ள. ஆமாம், குணசேகரன்.
தொடர்ந்து இப்போ திமுக சார்பாக கூட
இப்போ கூட நானே சொல்லியிருந்தேன், ஏன்னா தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்று செயல்படக்கூடியது மாநில அரசாங்கத்தினுடைய அரசு ஊழியர்கள், மதிப்புக்குரிய நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களுடைய அதிகாரத்தின் கீழ் செயல்படுகிறது.
நல்ல
அதுக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய பதில் பதில் சொல்லியிருந்தாங்க. சில அதிமேதாவிகள் சொல்லுகிறார்கள், முதலமைச்சர் சில அதிமேதாவி சொல்கிறார்கள், தேர்தல் ஆணையனுடைய கண்ட்ரோல் என்று அவருக்கு தெரியாதா அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் அது கோட் ஆஃப் கான்டாக்ட் ஆரம்பித்து அது முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் யாருடைய கண்ட்ரோலில் போவாங்க? அஞ்சு வருஷமும் ஜெயிக்கிற ஆளுடைய கண்ட்ரோலில் தான் போவாங்க. அது நம்மளுடைய முதலமைச்சருக்கு தெரியுமாங்கிறது தெரியல எனக்கு.
இல்லை, இப்போ அவங்க இப்போ வருவாய்த்துறை சார்பாகவே தொடர்ந்து சொல்லியிருக்காங்க, இன்னும் வரக்கூடிய காலம் மழை காலம், நீதிமன்றத்தில் கூட சொல்லியிருக்காங்க.
இப்போ கூட இப்போ கூட இல்லை இல்லை இப்போ கூட நான் கேள்விப்பட்டது, இந்த ஃபார்மெல்லாம் அவங்க கூப்பிட்டு இந்த அதிகாரிகளுக்கு திமுக ஆட்களை வச்சு பண்ணுங்க, திமுக வட்டச்செயலாளரை வச்சு பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லதாக ஒரு தகவல் வேறு வந்துட்டுருக்கு.
அது புகார் தென்காசியில் கொடுத்துருக்காங்க.
இப்போ தேர்தல் அகில இந்திய தே தேர்தல் கமிஷனுக்கு இப்போ நான் கூட இப்போ இப்போ அனுப்பியிருக்கேன். நான்
ஓ,
புகார் அனுப்பியிருக்கீங்களா?
இப்போ செய்தி மெயில் அனுப்பி புகார் அனுப்பியிருக்கேன்.
அப்போ அப்போ பிஎல்ஓ ஸ்டாஃப் யாரும் போகிறதில்ல. பிஎல்ஓ ஸ்டாஃப் சொல்லி அந்த வாக்குச்சாவடி
இல்லை, எல்லாருமே திமுகவுடைய கண்ட்ரோல்
திமுக மாவட்ட செயலாளர்கள்
உதவியாளர்.
இருக்கிறதாக சொல்கிறாங்க
எஸ்ஆர் விண்ணப்ப படிவம்
ஓ, பிஎல்ஓ ஸ்டாஃப்.
எல்லாருமே.
பூர்த்தி செய்யப்படவில்லை.
டெல்லி தலைநகர்ல கார் குண்டு வெடிப்பு நடந்திருக்கு.
வாக்குச்சாவடிகளை அலுவலர்கள் தற்போது திமுக
எப்படி பாக்குறீங்க அந்த விமர்சனம், அதை மீது எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம், தலைநகரிலே பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை என்னென்னா, தேசப்பற்று நிறைய பேர் குறைஞ்சி போச்சு. இன்னும் சொல்லப்போனால் தாய் மேலே, பெற்ற தாய் மேலேயே பாசம் நிறைய பேர் குறைஞ்சி போச்சு. தாய், தாய்நாடு, தேசங்கிற உணர்வு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு நாட்டில் பாதிப்பு வரும்போது மற்ற நாடுகளில் எல்லா எதிர்கட்சியும் ஒன்றா சேருவாங்க. ஆனால் நம்ம ஊரில் மட்டும்தான் இப்படி உடனடியாக ஒரு ஒரு சம்பவம் நடந்துட்டுனா அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம்னு சொல்லாமல் அதை விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு ஒரு மோசமான பாங்கு இந்தியாவில் நிறைய இருக்குது.
கம்யூனிஸ்ட் கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளரே அவர் இது தொடர்பா ஒவ்வொரு தேர்தல் சமயமுமே இது போன்ற குண்டுவெடிப்புகள் நடக்கிறது ஒரு வாடிக்கையான நிகழ்வாகி போகுது அப்படிங்கிறது.
நட
ஏன் அந்த மாதிரி நடக்குது? அது முதல் கட்ட தேர்தல் நடக்கிறதுக்கு இல்லை, ரெண்டாவது கட்ட தேர்தல் நடக்கும் போதெல்லாம் இங்கே குண்டுவெடிப்பு நடத்தப்படுகிறது, நடைபெறுகிறது அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு.
அதாவது
என்ன காரணம் அது அப்படிங்கிறது?
கொழும்புல கூட குண்டு வெடிப்பு நடந்துச்சு இங்கே பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது, அங்கேயும் நம்மளா கொண்டு வச்சோம். கொழும்புல கூட குண்டு வெடிப்பு நடந்து ஒரு சர்ச்சில் பாகிஸ்தானில் குண்டு வெடிச்சது, அதை நம்மளா கொண்டு வச்சோம்.
பாகிஸ்தான்ல குண்டுவெடிப்பு அவங்க இந்தியா தான் வச்சுன்னு சொல்றாங்க.
ஆக தேர்தல் பீகார் மாநிலத்தில் நடக்கிற தேர்தலுக்கும் டெல்லியில் நடக்கிற வெடிகுண்டு சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
இல்லை, அதை முன்னெச்சரிக்கையாக கட்டுப்படுத்தியிருக்க வேண்டும் மத்திய அரசு.
உண்மைதான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
வெடிச்சு வேற விஷயம், அதை கட்டுப்படுத்திருக்க.
ஏன்னா உளவுத்துறை சரியாக முறையில் பயன்பட்டு கட்டுப்படுத்தியிருக்கலாம். இருந்தாலும் சில விஷயங்களை தலை மீறி எல்லை மீறி நடக்கத்தான் செய்யுது.
இல்லை, தார்மீக பொறுப்பு யாராவது ஒரு ஆள் ஏற்கணும்.
திமுக கட்சி
உள்துறை அமைச்சரனுடைய கட்டுப்பாட்டுல டெல்லி காவல்துறை இருக்குது. உள்துறை அமைச்சர் அதுக்கு தார்மீக பொறுப்பு எடுத்திருக்கணும். கோவையில நடந்த ஒரு கார் குண்டு வெடிப்பு, கார் சிலிண்டர் வெடிப்பு, அந்த இதை விமர்சனம் பண்ணக்கூடிய நம்ம முதலமைச்சர் பதவி விலகணும்னு கேட்கும்போது இதற்கும் யாராவது
குண்டு நல்லா தெரிஞ்சுக்கணும் ஆல்வின், குண்டு வெடிப்பை விமர்சனம் பண்ணல. அந்த குண்டு வெடிப்பை குண்டு வெடிப்பு இல்லை சிலிண்டர்னு சொன்னதுனால தான் விமர்சனம் பண்ணணும். அது குண்டு வெடிச்சுன்னு சொன்னால் நாங்கள் நான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். அந்த குண்டு வெடிப்பை அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, சிலிண்டர் வெடிச்சிட்டுன்னு சொன்னாங்க. ஏன் இந்த வித்தியாசம் ரெண்டு இருக்குது.
திமுக கட்சி விண்ணப்பங்கள் விநியோகிக்கிறாங்க, புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா? அது
நான் இப்போ டெல்லி கமிஷன் அனுப்பியிருக்கேன், இமெயில் மெயில் அனுப்பியிருக்கேன்.
அனுப்ப போறீங்க. என்ன வீட்டில் ஏதோ த்ரெட்டிங் வந்துச்சு வீட்டுக்கு உங்களுக்கு தான் சொல்றாங்க, அது உண்மைதானா? என்ன இப்போ
மர்ம நபர்கள் நோட்டமிட்டதாக
இல்லை
மர்ம நபர் நோட்டம்
ஏதோ சிசிடிவி
இல்லை எனக்கு அது அதெல்லாம் நம்ம சும்மா எல்லாத்தையும் அரசியலாக்கக்கூடாது. நான் நான் அப்படி எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் அரசியலாக்க மாட்டேன்.
அப்படியே வந்துச்சா நடந்துச்சு. ஓகே,
ஆனால் என்ன, எங்கள் சிசிடிவி கேமராவில் வந்து ஏன்னா இது டெல்லியில் ஒரு சம்பவம் நடக்கு. டெல்லியில் எங்களுடைய மாநில செயலாளர் வீட்டில் வந்து ஒருத்தர் வேறு மொழியில் எழுதி போட்டுட்டு ஒரு அபாயக்குறியெல்லாம் போட்டு போயிருக்காரு. அது போலீஸ் நடவடிக்கை எடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எங்கள் வீட்டு சிசிடிவியில் வந்து ரெண்டு பேர் பைக்கில் போய் ஸ்லோ பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறாங்களா என்னன்னு கிள கிளியராக தெரியல. அதனால் நான் அதை வந்து மற்றவங்கள மாதிரி நான் ஒன்று இதெல்லாம் அரசியல் நீங்கள் கேட்குற மாதிரி அவங்க இந்த குண்டு வெடிப்பு சொன்ன மாதிரி இதெல்லாம் நான் ஒன்றும் அரசியலாக்க விரும்பலை. எனக்கு அந்த மாதிரி த்ரெட்டு இது வரைக்கும் ஒன்றும் வரவும் இல்லை.
ஐந்து மாநில தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும், ஆறு மாசம் தான் இருக்குது.
இது ப்ரொடெக்ஷன் கேட்குறீங்க.
கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட ஐந்து மாநில தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? பீகார் தேர்தல் உங்களுக்கு பெரிய ஒரு மீண்டுமாக வெற்றிங்கிறது ஒரு பெரிய பூஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கிடைச்சு எப்படி பார்க்குறீங்க, எப்படி இருக்குன்னு?
அதனுடைய இம்பாக்ட் இங்க இருக்குமா?
அது வந்து அதை சொல்ல முடியாது. ஏன்னா வட மாநிலங்களில், அதாவது ஆந்திராவுக்கு அங்கே ஒரு மாதிரி ரிசல்ட் இருக்குது, இங்கே ஒரு மாதிரி ரிசல்ட் இதுவரையில் நடந்தது. இனிமேல் எப்படி நடக்குங்கிறத நம்ம ஒரு தீர்மானமாக சொல்ல முடியாது. ஆனால் இப்போ இந்த நம்முடைய ஆட்சி, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை பொறுத்த மட்டும், ஏன்னா கேரளா பொறுத்தவரை என்னால் பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. இருந்தாலும் அங்கேயும் இப்போ பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வந்துட்டுருக்கு. தமிழ்நாட்டில் இப்போ வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, சொத்து வரி கூட்டியிருக்காங்க, மின்சார கட்டணம் கூட்டியிருக்காங்க. கூட்டினது ஐம்பது ரூபா நூறுரூவா கூட்டல, இரநூறு சதவீதம் கூட்டியிருக்காங்க. மின்சார கட்டணத்தை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இருப்பதை ஒரு மாதத்திற்கு ஒரு முறைன்னு சொன்னாங்க. இன்னொன்று மிக கட்டுப்படுத்தாத ஒரு விஷயம், இப்போ இது கூட நீங்கள் அரசாங்கம் நடத்துறதுக்காண்டி கூட்டினீங்கன்னு சொல்லலாம். ஆனால் கட்டுப்படுத்த முடியாத விஷயம்னா கஞ்சா, போதைப் பொருட்கள். பல்லடத்தில் கொலை நடக்குது, அவன் வந்து அந்த குற்றவாளி பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையில் இருந்துக்கிறான். கோவையில் ஒரு பெண்ணை மூணு பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. பார்த்தா எல்லாமே அவங்க வந்து அக்யூஸ்டு எல்லாம் போதையில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் உண்மையான அக்யூஸ்டை பிடிச்சிருக்காங்களா அப்படின்னா சந்தேகம். இப்படி நிறைய ஒரு சூழ்நிலைகள் காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் ஏன் முதலமைச்சரால் கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படிங்கிறது தான்.
இல்லை, குறிப்பாக இப்போ வந்து மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிராக வைகோ பத்து நாள் திருச்சியிலேருந்து மதுரை நோக்கி நடைப்பயணம் மேற்கொள்வதா சிஎம் போய் நேரடியாக போய் பார்த்து வந்திருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது அது நடக்க வேண்டாமே. சிஎம்கிட்ட போய் சொன்னால் போருமே, அவர் கொஞ்சம் நல்லா சரி நல்லா பண்ணுங்க, உங்களை மோசமாக இருக்குன்னு அவர்கிட்ட போய் சொன்னாலே பண்ணிடுவார்ல. எதுக்கு பாவம் வயசான நேரத்தில் இப்படி நடந்து வருவானே?
இல்லை, அவர் கூட்டணி உள்ள கட்சியில் யாரை கண்டித்து அவர் நடைப்பயணம் போவதா நினைக்கிறீங்க? ஏன்னா இல்லை, கனிமொழி ஏற்கனவே சொல்லுச்சு, நாங்கள் ஆட்சிக்கு முதலமைச்சராக வந்தோடனே இளம் விதவைகள்லாம் குறைஞ்சிருவாங்க, அதிகமாக இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, மதுவை நாங்கள் வந்து டாஸ்மார்க் உடனே ஒழிச்சிருவோம்னாங்க.
இப்போ மொ ஆட்சியை கண்டித்து தானே.
கிட்டத்தட்ட நான்கு நான்கு முக்கால் ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்றைக்கும் நடந்தது. ஆனால் இந்த நிலையில் வைகோவும் நடைப்பயணம் மேற்கொள்வதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு அமைச்சர் ஒரு பெண்களை பற்றி பேசும்போது மதிப்புக்குரிய கனிமொழி அவர்கள் உடனடியாக எதிர்த்து பேசினாங்க, பெண் என்கின்ற காரணத்தினால். அது நல்லா வரவேற்கக்கூடிய விஷயம். மதிப்பு கனிமொழி பேசியது வரவேற்கக்கூடியது. அதற்காக அவங்களுடைய ஆட்சி அவங்க எதிர்த்து பேசுகிறாங்க நம்ம நினைக்க முடியாது. ஆனால் கூட்டணியில் இருந்துட்டு முதலமைச்சரை பார்த்து நீங்கள் என்ன ஆட்சி பண்ணுறீங்க, இவ்வளவு கஞ்சா நடக்கு, இங்கே போதைப் பொருள் நடக்கு, கொஞ்சம் பிடிங்க அப்படின்னு சிஎம் ஆஃபீஸில் உட்காந்துட்டு நாலு ஃபோன் பண்ணி அங்கே எஸ்பி டிஹெச் எல்லாம் கூப்பிட்டு பேசினாலே போருமே, ஏன் பாவம் நடக்கணும்?
அதிக அதிக தொண்டர்களை கொண்டது அதிமுக கட்சி.
ம்
இன்னைக்கு ஓபிஎஸ், டிடிவி அப்படி பார்க்கும்போது செங்கோட்டையன் வரைக்கும் நிறைய நிர்வாகிகள் இப்போ வந்து வந்துட்டாங்க, முக்கியமானவங்க வந்துட்டாங்க. இது அதிமுகவுக்கு நீங்க பலமா பலவீனமா எப்படி பார்க்குறீங்க?
சார், அதிமுக பொறுத்த மட்டும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு எண்பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா ஜா ஜே அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாக ஒன்றாக இணைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு குரூப் வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்க. இதெல்லாம் அதிமுகவில் வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதிமுகங்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குன ஒரு நல்ல அற்புதமான இயக்கம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கம். அந்த இயக்கத்தை அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஜனசங்கம் காலத்திலிருந்து இப்போ கச்சத்தீவை வந்து கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு அன்றைக்கு இருந்து இந்திரா காந்தி அம்மையார் கொடுத்தாங்க. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் இருந்தாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சு தான் கொடுத்தாங்க. ஆனால் அன்னைக்கே பாராளுமன்றத்தில் மதிப்புக்குரிய வாஜ்பாய் அவர்கள் எதிர்த்து பேசி வழக்கு போடணும்னு சொல்லி அன்னைக்கு வழக்கு போட்டதே நம்ம ஜனசங்கத்திலிருந்து தான் வழக்கே போட்டாங்க, கச்சத்தீவை கொடுக்க போட்டாங்க. அப்படிப்பட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தமிழ் அன்னைக்கு ஆட்சியில் இல்லாட்டாலும் கூட தமிழக மக்கள் மீது அக்கறை உள்ள கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால் நிச்சயமாக எல்லாமே நல்லது நடக்கும். இன்றைக்கி வெற்றி செய்தி எல்லாருக்கும் உங்களுக்கு இனிப்பு வழங்கும்.
நம்ம திருச்சியின் புதிய பிரம்மாண்டமான பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல உங்க வாழ்க்கையை இன்னும் பிரம்மாண்டமாக்க நீங்க ரெடியா? எஸ், நம்ம ஜி ஸ்கொயரோட next project new Panjappur bus ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலயே, அதுவும் சென்னை மதுரை ஹைவேலயே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பஞ்சப்பூர்ல வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கூட இருக்கிற கம்யூனிட்டிக்குள்ள இண்டிவிஜுவல் பிளாட்ஸ் பட்டாவோட தராங்க நம்ம ஜி ஸ்கொயர். அறிமுகப்படுத்துகிறோம் ஜி ஸ்கொயர் நெஸ்ட், திருச்சியின் அடுத்த அடையாளம். Launching price of villa plots just rupees two triple nine per square feet மட்டும்தான். உங்கள் சுதந்திரத்துக்கான முதலடி ஜி ஸ்கொயர் நெஸ்ட் பஞ்சப்பூர். இப்பவே புக் பண்ணுங்க. For bookings call eight nine three nine seven six triple zero four.